Adavu நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். குழந்தை பருவத்திலிருந்து பார்த்து பழகிப்போன பாரம்பரிய தெருக்கூத்து நாடகம், இந்த கலைகளை எதிர்கால தலைமுறைக்கு கொண்டு போகணுன்ற நோக்கத்தோட இந்த Adavu யூடியூப் சேனலை எங்களுடைய சொந்த செலவுல நடத்திக்கிட்டு வரோம். எங்களுடைய இந்த வேலையை நாங்க தொடர்ந்து செய்யணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய உதவியும் அவசியமா இருக்கு. உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் முடிந்த உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு அளிக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
டேய், யார்ரா அவன்?
சொல்லுங்க சாமி.
என்னடா ஏய் கூப்பிடுற என்ன இருக்க கம்னாட்டியா?
யாருக்கா
யாரா என்னடா?
அவனடா.
யா
ஐயோ அவனையா?
ஏய், அடியாத
நான் பையன்டா அவன்லாம். டேய்
எப்பா டேய் டேய்
மாடு
ஏய் போர்ஸே இது அவனியாது
அப்பா, இந்த இடம் இந்த இடம் ராசியில
ஆ
ஐ
பேசி
ஐ பேசி
என்னத்த புடிச்சு பேசி
அந்த இடம் ராசியில வந்த நேரத்துல இருந்து உதவி நிங்குதே. நீ அங்க கொஞ்ச நேரம் மாத்து. எப்பா
எனக்கு கை வட்டமே இந்த பக்கம் தான்டா.
வாங்க வெயிட் மணி ஏடா அதெல்லாம்.
இங்கே செத்த மாதிரி இருக்குதுடா பாவி.
ஏன்
இங்க
இதுவே எனக்கு கை வட்டம் தான். டேய்
இதெல்லாம் யாரால
வாய் ம் உக்காருங்க.
ஏ டேய், எனக்கு உணரக்குழி என்னடா காலதாமதம்?
ம் ஏய் அண்ணாச்சி மேல என்ன அவனுக்கு காரணம் இல்ல? பதில் சொல்றதுக்கு மன்னர் தெரியுமா? உன் சௌகரியத்துக்கு அடிக்கிறா இல்ல. என்ன ஒரு மன்னர் வாசகாரன் வந்தாலும் சரி, ஒரு வெள்ள வாசகாரன் வந்தாலும் சரி, பதில் சொன்னாலும் அடிக்கிறானுங்க, பதில் சொல்லலனாலும் அடிக்கிறானுங்க.
எங்களுக்கு பைத்தியம்.
இல்ல நான் பைத்து மேல லூசா யாருக்கு தெரியும்? சாமி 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 இல்லை, அப்படி இல்லைங்க,
மென்டல்ரா
யாரா
அவனையா?
அப்படி சொல்லி விளக்குமா?
உட்காருங்க. இல்லை ஏன்னு கேட்குறேன்னு வச்சுக்க, இப்போ எந்த ஒரு மன்னர் வேசக்காரர் வெள்ளை வேசக்காரர் வந்தாலும் மொத்த பேர் அடிக்கிறீங்களே, அதனால தான் நான் சொல்கிறேங்க. இப்போ அதுக்கு மாற இப்போ நான் கேள்வி கேட்குறேன், நீ பதில் சொல்லு.
என்னடா?
என்ன மாறு
ஓஹோ,
ஆமாம், என்ன மாறு யாருக்கு தெரியும்?
என்ன மாறிடா? மாறான கையை மாறுதல.
டேய் மாறுதலாக. ஓஹோ, நாங்களே
உட்காருங்க,
ஏன்டா மொட்டை மொட்டையா சொல்ற?
கேள்வி கேட்டு பழக்கப்பட்டுட்டோம்.
ஏன்டா மொட்டை மொட்டையா சொல்ற பொட்ட?
யாரா போட்டா
அவனையா அவன
அப்படி விளக்கமா சொல்லி யாரா?
உட்காரு. வாய். ஓஹோ ஓஹோ, ஆமாம்
ஓஹோ, சரி, இன்று மாறுதலாக நான் கேள்விக்கு நீ கேள்வி கேட்டு நான் பதில் சொல்லணும்.
ஆமாம் ஆமாம், நான் கேள்வி கேட்குறேன், நீ பதில் சொல்லு, அப்போ தான் கஷ்டம் நானும் புரியும்.
சரிடா சரிடா, ஓகே.
சரியா? போலாமா?
ஆமா,
ஆ பார், இப்போ இருபத்தொம்போது மா வரணும்,
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
மா வரணும். ஆனால் பதிலும் விளக்கமும் பொருளும் அதிலே அடங்கியிருக்கணும்,
மாவுலியா?
என்னடா அது?
மாலே அடங்கியிருக்கணும்.
இருபத்தி ஒன்பது மா வரணும், பதிலு விளக்கம் பொருள் அனைத்துமே அதில் அடங்கி இருக்கணும்.
ம் ஆமாம்.
ஏ கல்ல மாவாடா?
சரிடா.
இல்லை ஓ எனக்கு கேட்டுருந்தா டே போய்ஸ் கோலியா கம்முந்தாரா, என்ன நாய் வாயில கோலை விட்டுக்கிற நீ?
டேய், யாரா நாய?
நீ உட்காருங்க.
நல்லவர் பா இவர், நல்லவர், எப்பேர் பட்டவாரு இவரு.
அடா அடா அடா, உனக்கு மட்டும்தான் தெரியுது.
பத்த வர்றான். ம் சரி விடு விடு.
வசிச்சா வர்றான் அவனையா?
ஆமாங்க சரியா?
சரி, கேள்வி கேள்ற பதில் நான் சொல்றேன்.
கேள்வி கேட்டாச்சு, இருபத்தொம்போது மா வரணும்.
என்னடா?
சரி, ஆனால் பதிலும் விளக்கமும் பொருளும் அதிலே அடங்கிருக்கணும்.
அதுல அடங்கி இருக்கணும்.
ஆமாம்.
இவ்வளவுதானடா.
ஆ
டேய், கேளுடா கேள்வி.
ஆ நாங்கள் இப்போ தான் ஏன் அப்போ பெரிய தின்னுக்கிறியா இல்லையா?
சரிடா.
உனக்கு தெரியுமா தெரியாதா?
டேய் இதுதானே எனக்கு தெரியும்டா.
என்ன? ஆ ஆ சொல்லு.
இருபத்தி ஒன்பது மா வரணும்.
ஆ
பதில் அடக்கம் கேள்வி. சரி நீயே சொல்ற, எனக்கு
நான் என்ன சொல்லட்டுமா?
இத்த முதல்ல சொன்னா என்ன கிடக்குதுப்பா?
தெரியல.
இப்போ வீட்டில் நீ இருக்கிற, உங்கள் மனைவி இருக்காங்க, ரெண்டு பேரும் இருக்கிறீங்க.
ஆமா ஆமா, கணவன் மனைவி இருவர் இருக்கிறோம். ஆமா.
ஒரு மூணு வேளை சாப்பாடு சாப்பிடணும்.
ஆ
காலையில் மதியம் நைட்டு சாப்பிட்றீங்கன்னு வச்சுக்கோ.
ஆ டேய், எங்க ரெண்டு பேருக்கு ஒரு காபடி அரிசி போட்டா போதும்டா.
எவ்வளோ அரிசி போட்டு சமையல் செய்வேன்? அது என்ன ஊரில் வந்தால் மட்டும் பேசினி தீனி தூண்டுற, அங்கே காப்பி அடிச்சு போடுறான்.
ஏண்டா எல்லா மக்களா ஐயா
ஆ
இல்லை வச்சுக்கின்னு இப்படி போய் அந்த லாஸ்ட்ல முடியறதுக்குள்ள ஏன்பா இங்க தப்பா அங்க அப்புறம் போறேங்க வாப்பான்னு கூப்பிடுற.
நமக்காக ஏற்பாடு செய்கிறாங்க ஐயாலா. டேய், நமக்காக ஏற்படுத்த உணவு அதனால வீணாக கூடாதுக்காக சாப்பிட்றாங்க.
சரி, காப்பி அடிச்சு காப்பி அடிச்சு போடுற உனக்கும் உங்கள் மனைவிக்கும்.
ஆமா.
சரியா?
ஆ
அந்த நேரத்துக்கு ஒரு நாலு பேர் விந்தாடி வந்துடுறாங்க, சொந்தக்காரன் வந்துடுறாங்க.
ஓஹோ, சொந்தக்காரர் வராங்க இல்லத்திற்கு.
நீ போட்ட காப்பி அடிச்சு பத்துமா?
டேய், அது எப்படா பத்தும்?
ஆ பத்துமா?
பத்தாதுடா. டேய் பத்தாதுடா, எப்படா பத்தும்?
பத்துமா?
டேய் பத்தாதுடா.
ஏ உமா காலியா இருக்கா? பத்துமாயா? பத்துமா?
ஓஹோ, இருபத்தி ஒன்பது மாவுல பத்து மா.
பத்துமா வந்துச்சா?
டேய் உனக்கு இருக்குதுடா.
பார்த்துட்டேன்னா இல்லை உக்காரு, அதுதான் சொல்கிறேன்.
என்னத்தா மூளை மூளை. ஆ
ஏன் இருபத்தொம்போது மாலை
டேய் பத்துமா வந்துருச்சுடா, வந்துருச்சு.
பத்துமா வந்துச்சு, மீதி இருக்கிறது எவ்வளோ?
டேய் பத்தொன்பதுமா.
பத்தொம்பது ஆகுது.
ஆ
இப்போ அந்த சின்ன பையனை எடுத்துக்கோ, அந்த பையனை எடுத்துக்கோ.
ஆ சிறியவன். ஆ
அந்த பையனுக்கு வந்து தேனை மேலே ரொம்ப ஆசை.
தேன் சாப்பிட வேண்டும் என்று ஆசை.
சாப்பிடக்கூடாது, நக்குவாங்க.
டேய் சரி.
சாப்பிட்டேன்
ஆ தேன் மீது ஆசை ஆசை.
தேன் மேலே ரொம்ப ஆசை. அவன் ஒரு தென்னை மரத்து அடியில் போய் நின்றுங்கிறான்.
ஆ
மேலே தென்னை மரத்தில் தேன் கூடு கட்டிங்குது, கட்டி இருக்குது.
உச்சில தேன் கட்டிருக்கு. ஆ ஆமா.
கீழே இருந்து அந்த பையன் மேலே பார்க்குறான். அவனுக்கு அந்த தேன் எட்டுமா?
டேய் அது எப்பரா எட்ட எட்டாதுடா.
எட்டுமா?
டேய் எட்டாதுடா.
எட்டுமா?
டேய் எட்டாதுடா.
ஏய் உக்காலவா? எட்டுமாயா?
ஓஹோ, இருபத்தி ஒன்பது மாவுல எட்டுமா.
எட்டுமா?
டேய் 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 டேய், உன்னை நான் பாராட்டுகிறேன், பாராட்டு.
புடிச்சிங்கன்னு ஆட்டி எங்கண்ணா உட்கார் சாமி,
என்னத்தா?
பாராட்டு பாராட்டு ஐயா ஐயா,
ஆ
உட்காரு.
என்ன கோவம் வருது அதுக்கு வர மாதிரியா?
சரியா?
எதுக்கு வர?
முதல்ல ஒரு பத்துமா, இப்போ ஒரு எட்டுமா, மீதி இருக்கிறது எவ்வளோ?
ஆமா ஆமா, பதினோருமா.
பதினோரு ஆகுது.
ஆமா.
இப்போ எங்கள் வீட்டில் பூனைக்குது, பூனைக்குது.
உங்க வீட்டுல பூனை இருக்கு. ஆ எலி இருக்கு.
உங்கள் வீட்டில் எலிக்குது, எலி இருக்குது.
ஆமா.
சரியா? எங்கள் வீட்டை உங்கள் வீட்டை பா எங்கள் வீட்டு பூனை வந்து உங்கள் வீட்டு எலியாண்டவன்னா அந்த எலி அஞ்சுமா?
பூனை இருக்கு. ஆ எலி இருக்கு.
சொல்லு.
ஓஹோ, டேய் அது எப்படா அஞ்சும்?
எலிக்கு பூனைக்கு பகை.
அஞ்சாதுடா அஞ்சாதுடா அஞ்சாது.
அஞ்சுமா? அஞ்சுமா?
டேய் அஞ்சாதுடா.
அஞ்சுமா?
டேய் அஞ்சாதுடா.
ஏ உன்ட்ட பட்டு நான் துணு நான் அப்புறம் அஞ்சுமா? அஞ்சுமா?
ஓஹோ, இருபத்தி ஒன்பது மாவுல அஞ்சுமா.
மாத்தா அஞ்சுமா?
டேய் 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 டேய், இப்போது புரிந்து கொண்டேன் புரிந்து கொண்டேன்.
உக்காரு.
ஆ ஆறு மாடா.
மீதி இருக்கிறது எவ்வளோ? நான் எது சொன்னாலும் கோ கோச்சிக்கூடாது, கோவப்படக்கூடாது.
டேய் ஏண்டா நீ பதில சொல்ற விளக்கத்தை சொல்ற, உனக்கு மீது நான் என்ன கோபப்படுறேன்?
ஏன்? இப்போ இது ஒரு ஆயிரம் பேர் சபை.
ஆமா.
இந்த வேஷத்தை நீ மந்துரு, சரியா?
இந்த வேஷத்தை மறந்துடுறேன், இந்த சந்திர வேஷத்தையே மறந்துடுறேன்.
இந்த வேஷத்தை மந்துரு. எங்கன்னா எங்க உக்காரான் பாரு, ஜக்கால்த்தி பத்துதுங்க.
போடா, என்னடா பாக்குற?
ஏண்டா சின்ன
நீ நீயா குறுக்க வந்த? உன்னை யாரும் அங்க வச்சு வந்தா?
ஓஹோ, அவள சின்ன நினைச்சிட்டேன்.
அவனா கட்டின பேர் அடிச்சுட்டான்.
ஏன் ஆச்சுட்டா மடை.
இவரு அடிச்சுட்டான்.
உக்கார் சாமி.
சரி, ஆ நான் மறந்துடுறேன், நான் சொல்லுடா.
சரியா? மீதி இருக்கிறது ஆறு மாகுது.
ஆறுமா?
இருபத்தொன்பது மாலை ஆறு மாகுது.
ஆ
இது ஆயிரம் பேர் சபை. இந்த வேஷத்தை சந்திர வேஷத்தை மறந்துடு.
மறந்துடுறேன்.
இப்போ நீ எயிலரச, நான் பூவரச, ராமண்ணன், மூணு பேரும் ஒரு டீ கடைக்கு போய்ங்கிறோம்.
ஆ ஆமா. ஆ ஆமா ஆமா. ஆ ஆ ஆ ஓஹோ, அப்படி நினச்சிக்கலாம்.
அப்போ இந்த கேள்வி கேட்டுங்கிறேன், டீ கடையில் பேசினுக்கிறோம். சரியா? ஆமாம். சரியா?
ஆ ஆ
மீதி இருக்கிறது எவ்வளோ? மீதி இருக்கிறது எவ்வளோ?
டேய், ஆறு மாடா.
ஆறுமா
ஆறு மாகுது.
ஆமா.
இப்போ உன் பொண்டாட்டி தேவடியா. மச்சி சாமி சாமி சாமி.
யார் பொண்ணு? யார் பொண்ணு?
ஏய், நான் முதல்ல என்ன சொன்னேன்?
ஏ
இந்த வேஷத்தை மந்துருன்ட்டேன். நான் எது சொன்னாலும் கோவப்படக்கூடாது.
ஓஹோ,
கதையில சொல்லிங்கிறேன் நான்,
கதையில இல்ல, இது சும்மா ஒரு பேச்சுக்கு.
ஒரு கதையில கதையில.
கதையில சொல்லிங்கிறேன்.
ஆ சரிடா சரிடா, நான் உன்னை தவறா புரிஞ்சுக்கிறேன்.
நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு.
கதையில உன் பொண்டாட்டி யாரு?
ஆ தேவடியா.
அதே தான். இல்ல பேச்சு சொல்லிங்கிறேன்.
ஒரு ஒரு பேச்சுக்கு ஒரு பேச்சுக்கு சும்மா தேவடியா மாரி தேவடியா மாரி வச்சுக்க.
ஓஹோ, கதையில கதையில.
இல்ல கதையில
எது?
தேவடியா பேச்சுக்கா?
ஓஹோ, கதையில.
ஆமாங்க. உன் பொண்டாட்டி தேவடியா, என் பொண்டாட்டி பத்தினி.
ஆ ஆ என் பொண்டாட்டி தேவடியா, ஆனா உன் மனைவி பத்தினி.
ஆ பத்தினி.
சும்மா ஒரு பேச்சுக்கு தான்.
ஏன்டா டேய்?
என்ன
சரி, என் மனைவி பத்தினி, உன் பொண்டாட்டி தேவடியா இருந்தா என்ன ஆகும்?
கதை வராது, கதை வராது. நீ வெடி வெடிய வெடி வெடி நடத்தினா கூட கதை யாருக்கும் புரியாது, கதையும் வராது.
அப்படின்னா அது எப்படி அது? அது
ஆமாங்க.
ஆமா,
எப்படி?
இப்போ ஹரிச்சந்திரா நாடகம் இப்போ நம்ம ஆறுது.
சம்பூர்ண ஹரிச்சந்திர நாடகம் அம்மாவுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
சரியா?
ஆமா.
இது கூட வாலி மோட்சத்தை கதை உள்ள சேர்த்தனா கதை வருமா?
டேய், வாலி motcham வேறு, ஹரிச்சந்திரா வேறுடா.
அதுதான் சொல்றது.
அதனால தான் கதை வராது.
ஓஹோ ஓஹோ, தேவடியா
ஏன்னா ஒன்றா சத்தா கதை வராது. உன் பொண்டாட்டி யாரு? ஆ ஆமா.
இப்ப கதைக்கு வந்து பாரு, கரெக்டா வந்து பாரு. இப்ப நீ தேவடியான்னு சொன்னா அந்த கதைக்கு வந்துட்டு பாருங்க.
இப்போ என் பொண்டாட்டி யாரு?
பத்தினி.
பத்தினி
பத்தினி.
ஆ
இப்போ உன் பொண்டாட்டி தேவடியா வந்து என் பொண்டாட்டி பத்தினி பார்த்து தேவடியான்னா என் பொண்டாட்டிக்கு மனசு ஆறுமா? சொல்லு.
டேய், அது எப்ப ஆறு ஆறாதுடா.
ஆறுமா?
டேய் ஆறாதுடா.
ஆறுமா?
டேய் ஆறாதுடா.
ஏ ஆறுமாயா? ஆறுமா?
ஓஹோ, இருபத்தி ஒன்பது மாவுல ஆறுமா?
நான் கேட்டது எத்தனைமா?
இருபத்தி ஒன்பதுமா?
கதையில வந்துச்சா? பதிலு புரிஞ்சுச்சா?
ஏண்டாடி ஒரு கேள்வி கேட்ட வேணா என் மனைவி தேவடியான்னு சொல்லிட்டு ஒரு கதை
கதையில
கதையா சொல்லுங்கடா.
ஏன் பட்டு பட்டு சும்மா
வாங்கி வைடா, வாங்கி வைடா, காலையில பாம்பு ஏற்ற மாட்டா.
நீ
சும்மா சும்மா வச்சுன்னுங்கிற பூனை காசு இல்லாட்டம்.